வணக்கம். திருப்புகழ், அருணகிரியாரின் திருப்புகழ். அன்பாக வந்து உன்தாள் பணிந்து ஐம்பூதம் ஒன்ற நினையாமல் அன்பால் மிகுந்து நஞ்சாறு கண்களம்போருகங்கள் முளைத்தானும் கொந்தே மிகுந்து வண்டாடி நின்று கொண்டாடுகின்ற குழலாரை கொண்டே நினைந்து மண்போது வண்டி குன்றாமலைந்து அலைவேனோ. மன்றாடி தந்த மைந்தா மிகுந்த வம்பார் கடம்பை அணிவோனே வந்தே பணிந்து நின்றார் பவங்கள் வம்பே தொலைந்து வடிவேலா. சென்றே இடங்கள் கந்தா எனும்போ செஞ்சேவல் கொண்டு வரவேணும் செஞ்சாலி கஞ்சம் ஒன்றாய் வளர்ந்த செங்கோடமர்ந்த பெரும்பாளே. நான் கந்தான்னு கூப்பிடுவேன்ப்பா, உடனே சேவல் கொடியை தூக்கிட்டு வரணும், இப்படி கட்டளை போடுறார். அன்பு நிறைந்த உறவு அது. அருணகிரியாருக்கும் முருகனுக்கும் அன்பு நிறைந்த உறவு. ஆனால் இவர் எப்படி பாடுறாரு? அன்பாக வந்து உந்தாள் பணிந்து ஐம்பூதம் ஒன்ற நினைவாமல். இறைவன் ஐம்பூதங்களுக்குள் அடங்கியவன், ஐம்பூதத்தை உள்ளடக்கியவன். ஆனால் அவனை நினைக்கலையாம். திருச்செங்கோடு வாழ் கந்தனை பாடி துதிக்கிறார் அருணகிரியார். செங்கோடனை கண்டு தொழ 4000 கண் படைத்திலனே அந்த நான்முகனே. என்ன செங்கோட்டு முருகனை பார்க்கறதுக்கு 4000 கண் வேணுப்பா? பிரம்மன் என்ன கொடுத்துட்டானா? நான்முகன் கொடுக்கல. திருச்செங்கோட்டு வேலவன் 4 கவி பாடுவதில் அருணகிரியாருக்கு சிறப்பாக 4 கவி பாடுவதற்கு பேரருள் கொடுத்தாராம். திருச்செங்கோட்டு வேலவன் கவி பாடும் திறன். 4 கவினா என்னதுப்பா? ஆசுகவி, மதுரகவி, சித்திரக்கவி, வித்தாரக்கவி. இந்த 4 கவியும் பாடி அருள அருணகிரியாருக்கு பேரருள் கொடுத்தாராம் முருகன். நாகாச்சல வேலவ 4 கவி தியாகாசலோக சிகாமணியே. கந்தரனுபூதியில் சொல்லுவார், நாகாச்சலம் என்றால் நாகம் என்றால் பாம்பு, அச்சலம் என்றால் மலை, நாகமலை. மலையை வளைஞ்சு வளைஞ்சு போகுமா, ஆனால் நாகமலைன்னு பேர் வச்சிட்டாங்க. செந்நிறமாக இருக்குமா, அதனால செங்கோடு, திருச்செங்கோடுன்னு பேர் வச்சிட்டாங்க. இதான் அந்த திருத்தலத்திற்கான சிறப்பு பெயர். இதனை சிறப்பு வாய்ந்த இத்திருத்தலத்தில் பாடிய இந்த திருப்புகழ் மேலும் சிறப்புடன் பாடியிருப்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். அன்பாக வந்து உன் திருத்தாள் பணிந்து, அன்பாக வந்து உன் தாள் பணிந்துன்னு சொல்கிறாரு. அன்பாக வந்து உன்னை வணங்கணும். அன்பிற்குண்டு அடைக்கும் தாழ், அன்பே சிவம், இதெல்லாம் படிச்சிருக்கோம் இல்லையா? அன்பே சிவமாய் அமர்ந்திருப்பாரே அப்படின்னு திருமந்திரம் சொல்லுது இல்லையா? அன்பிற் சிறந்த தவம் இல்லையே அப்படிங்கிறார் பாரதியார். என்ன சொல்றார்? அன்பிற் சிறந்த தவம் இல்லை. ஆகம நெறியை விட அன்பு நெறியே கடவுளை தியானிக்கும் வழி. ஆண்டோர்கள் இதெல்லாம் சொல்கிறாங்க. இவ்வளோ சொல்ல அன்பால் தான் கடவுளை வணங்கணும் அப்படின்னு சொல்கிறார். இவர் சொல்லியிருப்பார், பக்தியால் யானுனை பலகாலும் பற்றியே மா திருப்புகழ் பாடி அப்படின்னு பாடியிருப்பார் அருணகிரியார். பக்தினா என்ன?
பக்தி முத்தி போச்சுன்னா அன்பு அதிகமாயிடுச்சு. காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி அப்படின்றாங்கல்ல, பக்தி முத்தி போச்சுன்னா அது அன்பு மிகுதியாயிடுது, காதலாகி விடுகிறது. அப்படி வந்து கடவுளை இப்படி வணங்கணும், அன்பு நிறைந்து வணங்கணும், மனமுருகி வணங்கணும் அப்படிங்கும்போது இவர் சொல்றார், அன்பாக வந்து உன்தாள் பணிந்து ஐம்பூதம் ஒன்றை நினையாமல். நீ ஐம்பூதங்களையும் அடக்கி உள்ளடக்கி வச்சிருக்க ஆண்டவன்னு நினைக்காம நான் உன் மேலே அன்பாவே உன்னுடைய பாதத்தை நான் பணியவில்லை, நினையாமல் நினைக்கவில்லை அப்படின்றாரு. அப்போ அன்பா யாரை பார்க்குறாரு? அன்பால் மிகுந்த நஞ்சாறு கண் களம்போருகங்கள் முளைதாடும். இந்த கண்ணில் விஷத்தை ஊற்றி வச்சுருக்கிறான். கண்ணில் நஞ்சு நிறைந்த கண்களோடு வண்டுகள் சூழ்ந்த மலர்களை அணிந்த மாதர்களிடம் மனம் தொலைந்து போகிறதுன்றார். அன்பால் மிகுந்த நஞ்சாறு கண், நஞ்சாறு கண் களம்போருகங்கள் முளைதானும் கொந்தே மிகுந்து வண்டாடி நின்று கொண்டாடுகின்ற குழலாரே. கொத்து கொத்தா பூக்களை வச்சுருப்பாங்களாம் அந்த மாதர்கள். அங்கே வண்டு ஆடிக்கொண்டு இருக்குமா அந்த மலர்களோட. அந்த குழலாரேனா மாதர்களை அவங்கள பார்க்கறது தான் எனக்கு மனம் போகிறது, மனம் பேதலித்து போகிறது. எப்படி பேதலித்து போகிறது? கொண்டே நினைத்து மண்வேது மண்டி குன்றாமலைந்து அலைவோனும். மதனம் அப்படியே மனம் பேதலிச்சு போகுதுப்பா, அவங்கள தான் பார்த்துட்டு இருக்கேன் நான். உன்னை பார்க்கறதில்ல, உன்னை நினைக்கிறத, உன்னை வணங்குறதில்ல. நான் இப்படி டைவர்ட் ஆகி போயிட்டேன், மைண்ட் டிஸ்டர்ப் ஆகிடுச்சு, டிப்ரெஸ்ட் அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த டிப்ரெஸ்ட்டுக்கு போயிட்டேன். அன்பு நெறியே கடவுளை தியானிக்கும் வழி அப்படின்னு ஆண்டவர்கள் சொன்னாங்க. ஆனால் எனக்கு அப்படி இல்லை, நான் வேறு மாதிரியா இருக்கேன். அன்பாக உன்னை நினையாமல் மனம் குன்றி வழிபடாது வேறு திசையில் அலைந்து திரிவேனோ. கொண்டே நினைத்து மண்பேது மண்டி குன்றாமலைந்து அலைவேனோ. அப்படி மைண்ட் கெட்ஸ் டிப்ரெஸ்ட், போச்சு, தொலைச்சு போயிட்டேன் நான். அப்போது இதுக்கெல்லாம் என்ன வழி, என்ன மருந்து? மன்றாடி தந்த மைந்தா. மன்றாடின்னா யாரு? சிற்சபையில் நடனம் புரியும் நடராஜனின் மைந்தா. மன்றாடி தந்த மைந்தா. அவர் யாரு? நடராஜனின் திருக்குமாரர். முருகன் யாரு? திருச்செங்கோட்டு வேலன் யாரு? நடராச பெருமானின் திருக்குமாரர். மிகுந்த வம்பார் கடம்பை அணியோனே. அவர் எப்படி இருப்பார் அந்த திருக்குமாரர் முருகன்? மிகுந்த வம்பார், வம்புனா நறுமணம், மிகுந்த வம்பார் கடம்பை அணிவோனே. அவ்வளோ வாசமான பூக்களை, கடம்ப பூக்களை, மாலைகளை அணிந்திருப்பவனே. எனக்கு இப்படியெல்லாம் டிஸ்டர்ப் ஆகிடுதுப்பா. ஆனால் அவரை விவரிக்கிறார். மனம் வந்து இப்படி இங்கே செலுத்த வேண்டும் அப்படிங்கிறத வந்து இங்கே சொல்கிறார்.
மிகுந்த வம்பார் கடம்பை அணிவோனே வந்தே பணிந்து நின்றார் பவங்கள் வம்பே தொலைந்த வடிவேலா. அவங்க வந்து உங்களை பணிந்து நின்றார். பவங்கள், பவங்கள்னு என்னது? Sin, the sorrows related to birth. முன்னால் செஞ்ச பாவெல்லாம் தான் பிறந்து வச்சுருக்கோம். நம்ம பண்ண பாவத்தெல்லாம் தித்து கட்டுறதுக்கு தான் இங்கே வந்து பிறந்திருக்கோம். அதுதான் பவங்கள் அப்படின்னா. வந்தே பணிந்து நின்றார் பவங்கள். பவம் என்பது sin, sorrows related to birth அப்படிங்கிறாங்க. உன்னிடம் வந்து பணிந்து நின்று அடியார்களின் பிறப்புகளை, அவங்களுடைய பிறவித்துயரை பம்பே தொலைந்த வடிவேலா. பிறவி துயர் அப்படியே அடியோடு களையும் கூரிய வேல் படைத்தவனே வடிவேலா, கூரிய வேல் உடையவனே, வம்பே தொலைந்த வடிவேலா, அடியார்களின் பிறவி துயரை அடியோடு களையும் கூரிய வேல் படைத்தவனே. சென்றே இடங்கள் கந்தா எனும்போ. நான் எந்தெந்த இடத்துக்கெல்லாம் போகிறேன்னா அங்கெல்லாம் கந்தா அப்படின்னு கூப்பிடுவேன். எந்தெந்த இடத்துக்கெல்லாம் போகிறேன்னா அங்கெல்லாம் கந்தான் அப்படின்னு கூப்பிடுவேன். உன்னை அழைக்கும்போது செம் சேவல் கொண்டு வர வேணும். செம் சேவல், செஞ்சேவல்ன்ற வந்து சிகப்பு கலரில் இருக்குமா அந்த சேவல். என்ன கொண்டு வரணும்? சேவல் கொடியை கொண்டு வரணும் அப்படிங்கிறார். எவ்வளோ உரிமை பாருங்க. அந்த அன்பால் மிகுந்த உரிமை தானே அது. அவருக்கும் முருகனுக்கும் அருணகிரியாருக்கும் உள்ள தொடர்பு உரிமை, அன்பால் ஏற்பட்ட உரிமை. நான் எந்தெந்த இடத்துக்கு போகிறேனோ அங்கெல்லாம் கந்தான்னு கூப்பிடுவேன்ப்பா, உடனே நீ சேவர் கொடியை தூக்கிட்டு ஓடிடணும். இவ்வளோ அழகாக சொல்கிறாரு. Wherever I go, if I simply call you Kanda. எங்கெல்லாம் போகிறோன்னு அங்கெல்லாம் கந்தான்னு கூப்பிடுவோம்பா, நீ வந்து நிற்கணும். அதுவும் சும்மா நிற்கக்கூடாது, சேவர் கொடியை தூக்கிட்டு வந்து நிற்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. அவ்வளோ அழகாக இருக்குது இந்த பாடல். அதுக்கடுத்தது செம்சாலி கஞ்சும் ஒன்றாய் வளர்ந்து செங்கோடு அமர்ந்த பெருமாளே. செம்சாலி, சாலினா நெற்கதிர்கள், செம்சாலினா செந்நிற கதிர்கள், நெற்கதிர்கள் பேர். நெற்கதிர்கள் என்னன்னு தெரியும்ல, அரிசி சாப்பாடு பேடின்னு சொல்லுவோம்ல, அதான் நெல். செம்சாலி நெற்கதிர்கள், கஞ்சம்னா தாமரை மலர்கள். இங்கே என்ன சொல்கிறாரு? செஞ்சாலி அப்படின்னா நெற்கதிர்களும் தாமரை மலர்களும் ஒன்றாய் வளர்ந்த செங்கோடு அமர்ந்த பெருமாள். அப்போது செந்நிற கதிர்கள் விளையக்கூடிய பூமி, தானியலட்சுமி என்பவள் அங்கே அமர்ந்திருக்கிறாள். தாமரை மலர்கள் விளையக்கூடிய பூமி அது. ரெண்டும் ஒன்றா விளையுது. செந்நிற கதிர்களும் தாமரை மலரும் ஒன்றா விளையுது. தாமரை மலர்கள் என்பது தனலட்சுமி. தானியலட்சுமியும் தனலட்சுமியும் ஒன்றாய் வளரும் திருச்செங்கோட்டில் அமர்ந்த பெருமாளே. அப்பா, உன்னுடைய வளமான ஊரில், இவ்வளோ அழகான ஊரில் நீ வந்து அமர்ந்திருக்கிறாய் பெருமாளே அப்படின்னு சொல்கிறாரு. திருச்செங்கோட்டு மலை. இதுக்கு எத்தனை பேர் பாருங்கள், திருச்செங்கோட்டு மலை வளைந்து வளைந்து போகிறதுனால நாகமலை. இன்னொரு பாட்டில் நான் சர்ப்ப கிரீச்சுவர பெருமாளைன்னு முடிச்சிருப்பார். அந்த பாடல் நான் சொல்லியிருக்கேன் ஏற்கனவே. சர்ப்பம் என்றால் நாகம், கிரி அப்படின்னா மலை, சர்ப்ப கிரீச்சுவர பெருமாளை அப்படின்னு சொல்கிறோம். இன்னும் இந்த கந்தர் அனுபூதியில் நாகாச்சலம் அப்படின்னு சொல்லியிருப்பார். நாகா என்றால் பாம்பு, அச்சலம் என்றால் மலை, நாகாச்சலம். இப்படி விதவிதமாக பேர் சூட்டி அந்த திருச்செங்கோட்டுக்கு விதவிதமாக பேர் சூட்டுறாரு. செந்நிறமாக இருக்கிறதுனால திருச்செங்கோடு அப்படின்னு பேர். இப்படியெல்லாம் வணங்குகிற அந்த முருகன் எப்படி நாம் துதிக்கணும்? அன்பாக அன்பாக உன்தாள் பணிந்து. அப்படி பணிஞ்சிட்டோம். ஐம்பூதங்களுக்கெல்லாம் தலைவன் அவன். ஐம்பூதங்கள் என்பது என்ன? வான், மண், புனல், கனல், காற்று. தெரியல? ஆகாயம், நீர், நிலம், நெருப்பு, இதெல்லாம் தெரியல. ஐம்பூதங்களின் தலைவன், ஐம்பூதங்களை உள்ள அடக்கியவன் அந்த முருகன். அவனை பணிஞ்சோம் அப்படின்னு சொன்னால் என்னென்ன நமக்கு சிறப்புகள் வரும்? நமக்கு அந்த சூட்சுமங்கள்னு ஒன்று இருக்கு இல்லையா? சுவை, ஒலி, ஊறு, ஓசை, நாற்றம் என்ற ஐம்புணன்களும் ஒன்றுபடும். அந்த ஐம்பூதத்திலும் இந்த ஐம்பூதங்களும் ஒன்றுபட்டுடும். இதில் தானே தகராறு. கண் எங்கேயோ பார்க்குது, காது ஏதோ கேட்குது, மூக்கு ஏதோ நாறுது, வாய் ஏதோ இல்லையா, மெய். இந்த ஐம்புலன்களும் ஒன்றுபட வேண்டும் முருகனிடம்னாக்கா இந்த ஐம்பூதத்தின் நாம் சரணடைய வேண்டும், அன்பால் சரணடைய வேண்டும். அன்பாக வந்து உன்தாள் பணிந்து அந்த ஐம்பூதத்தில் நாம் சரணடைய வேண்டும் என்கிறார். அப்படி சரணடைஞ்சா என்ன ஆகும் நமக்கு? நம் அன்பு மழையில் திளைத்த முருகன் அருள்மழையில் நம்மை குளிர்விப்பார் அப்படிங்கிறார் அருணகிரியார். இவ்வளோதான். நாம் அவரை அன்பாக நேசித்தோம்னா நமக்கு நிச்சயம் அவருடைய அருள்மழை கிடைக்கும், நமக்கு இந்த பிறவி துயர் நீங்கும் அப்படின்னு அருணகிரியார் அடித்து சொல்கிறார். Thank you.